வந்து நான் இது வரைக்கும் எந்த கடவுளையும் வேண்டினதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் சொன்னால்
இந்த இடம் அதே மாதிரி இந்த இடத்துல இப்பயும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு
அப்படியே என்கிட்டயும் உண்மையை சொல்லணும், என்ன சொன்னேன்னு.
கையை உள்ள விட்டு வடையை எடுக்க போறாங்க. அதான் அதான் கான்செப்ட். இப்போ அவங்க கை ஒண்ணுமே ஆகாது, அதுதான் அங்கே ஹைலைட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மேக்கப் பண்ணிட்டு நம்ம வந்து இப்போ கோவில் போறோம். கோவில் போயிட்டு இருக்கோம். உம் போயிட்டு
அவன் கத்தி முடிக்கிட்டோம். என்ன வாடா வாடா ஏய் வாடா.
அம்மே எங்களோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, எப்படி காட்டுறது?
அது யாருக்குன்னா கொடுத்து தான் கட்டணும்.
சரி ஓகே.
எப்படி கட்டணும்? இது வேற வேஸ்ட் ஒட்டி போட்டி ஒட்டி வச்சுக்கிறேன்.
இன்னைக்கு காலையில இருந்து ஒரே பிஸி பிஸி ஷெட்யூல் இன்னைக்கு.
செம்ம டயர்டில் இருக்கேன் நான்.
முன்னாடி வேகமா முன்னாடி போ.
காலை காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை, இப்போ தான் சாப்பிட்டேன்.
வே வேண்டுதல் வேண்டுதல். நம்ம குட்டி முன்னாடி நம்ம குட்டி முன்னாடி போயிட்டு இருக்கு. ஹாய், எத்தனை ஹாய் சொல்வீங்க?
இப்போ வந்து இல்லை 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 இப்போ நம்ம வந்து கோயில்கிட்ட வந்தாச்சு. சாமி இதுவரை நம்ம உள்ளே போய் பார்க்கவே இல்லை. ஸோ அதுக்காக கோயில் உள்ள போய் இன்னைக்கு சாமியை பார்த்துட்டு எல்லாரையும் சுற்றி பார்த்துட்டு வேண்டுதல்லாம். இன்னொரு என்ன சொல்லணும்னா, நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இது வரைக்கும் எந்த கடவுளையும் வேண்டினதே இல்லை. ஃபஸ்ட் டைம் சொன்னால் ஏதோ என்னது மொட்டையாண்டி சாமி நான் சொல்கிறேன்.
பவர்ஃபுல் முருகர்.
ஓகே, என் பிலீவ்லாம் இல்லை, காட் பிலீவ்லாம் கிடையாது. ஆனால் பட்டு நீ ஒரு வாட்டி வேண்டி பாரு அப்படின்னாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டாக ஒன்று வேண்டினேன். அது ஃபஸ்ட்டு ஒன்று நான் வேண்டின ஒன்று ஃபஸ்ட்டே நடந்துச்சு. அது கோஇன்சிடெண்ட்டாக அதெல்லாம் எனக்கு தெரியல, பட்டு
அதெல்லாம் இந்த இந்த வாட்டி வந்து அதனால நல்லா ரொம்ப சின்சியரா ரொம்ப நேர்மையா, அது ரெண்டும் ஒண்ணுதான். இந்த வாட்டியும் நல்ல ஒரு பலத்த வேண்டுதல் இருக்கு. அதையும் வந்து மொட்டையாண்டி நம்மளுக்காக நிறைவேற்றாரான்னு பாக்கலாம்.
ஓகே நான் பேசுகிறேன். இது இதுதான் கோவில்.
வேகமா ஓடி வரானே.
இல்லை, நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்போம் நடந்து வராங்க ஸ்டெப்ஸில். அது இந்த இடம் தான். காட்டு காட்டு
இந்த அம்மால ஏறி போயிட்டு இருக்காங்க. ஆனா லாஸ்ட் டைம் காலியா இருந்ததுல,
ஃப்ரெஷ்ஷாக
மதியான டைம்ல எடுத்தோம். டைம் வந்து இங்கதான், இங்க நின்னு இங்க நின்னுதான் எடுத்தோம் கரெக்டா. இந்த இடம் அதே மாதிரி இந்த இடத்துல மாட்டிக்கொண்டா
இருப்பா, நான் வந்துடுறேன்ப்பா சொல்லலாம்.
வா
அக்கா கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்க்கா.
சொல்லலாமா? அந்த காது ஓப்பன்ல இருந்தா போயிடும் அந்த பக்கம். அப்படியே என்கிட்டயும் உண்மையை சொல்லணும், என்ன சொன்னேன்னு.
சொல்லுவா. என் பொண்டாட்டி கோவமே வரப்போகுது, கத்தினே இருக்கும்.
இதுல கேட்டிருக்கோம்.
ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, எண்ணெய் சட்டியில தீ பறந்துட்டு இருக்கோம்.
அங்க வச்சுட்டு இங்க பேச பேசிட்டு இருக்கான் மரவன்.
சரி, ஆடியோ கேட்கும் நம்மளுக்கு. இப்போ அவங்க வீடியோ நம்மளை ஃபோக்கஸ் பண்றாங்க. இப்போ என்னன்னா, கையை உள்ள விட்டு வடையை எடுக்க போறாங்க. அதான் அதான் கான்செப்ட். இப்போ அவங்க கை ஒண்ணுமே ஆகாது, அதுதான் அங்க ஹைலைட்டு. பாருங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க வீடியோவை.
கூடத்தில் ஒருவன், கூடத்தில் இருவர்.
ஆக்சுவலாக நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தபோது நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் இந்த அளவுக்கு நம்ம கிட்ட மைக்கு இல்லை. அதே மாதிரி கரெக்டான ஆங்கிள் அந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கல. இந்த வாட்டி கரெக்டாக நின்றோம், க்ரௌடும் அந்த அளவுக்கு இல்லை. பல்ப நாங்கள் தெரிகிறோம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. உங்களை சுற்றி எவ்வளோ கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா?
நாங்க தெரியுறோமா? ஆ, by by, hi hi. வடை வந்து இப்ப கிடைக்குமா? இறங்கு இறங்கு.
இந்த வாட்டி நிறைய கடை இருக்கா?
பாரு.
கரெக்டா இருக்கா? ஆமா, ஃபர்ஸ்ட் பாடினது சாமி பாட்டு. எதுக்கு மூக்கு விரிச்சுன்னு வர?
தங்க கட்டி சிங்க குட்டி பேர சொல்லும் பட்டி தொட்டி நீ பொட்டு வச்ச தங்க இது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து முயற்சி செய்தால்.
யாரா இது? பேராண்டி செல்ல செல்லத்தாயி. இசை நிகழ்ச்சி எப்படி இருந்தது ஐயா?
இன்னிசை நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சி இன்னிசை நிகழ்ச்சி வந்து பயங்கரமா இருந்துச்சு.
இன்னிசை. ஓகே, பாய் பாய். நாங்க இன்றைய கடைசி.
Bye bye. See you. Tata. Hi. பாத்து போப்பாவே.
செம தூக்கத்துல இருக்கு. வாய்ஸ்ல.